குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக, அதே போல இஸ்லாமிய சமூகத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு அவர் சில கட்சிகளையும் மென்ஷன் பண்ணி எல்லாத்தையும் வந்து சகட்டு மேனிக்கு ரொம்ப கடுமையாக பேசியிருக்கிறார். இந்த பேச்சு வந்து நமக்கு எதை நினைவுபடுத்துதுன்னு சொன்னா, 2002 Modi அவர்கள் குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது அங்க வந்து இஸ்லாமிய சமூகத்தின் மீது தொடுக்கப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல். அப்ப வந்து அந்த சமூகத்தை எதிர்நிலையில் வைத்து எதிரியாக பாவித்து எந்த அளவுக்கு விஷம் தோய்ந்த வார்த்தைகளை பேசினாரோ அந்த காலகட்டம் தான் இந்த பேச்சின் போது நமக்கு நினைவுக்கு வருகிறது. அப்ப 2002 பேசின இந்த பாணி, இத வந்து தேர்தல்ல 7 கட்ட தேர்தல் முதல் கட்டம் முடிந்த உடனே இவ்வளோ சீக்கிரமாக அந்த பாணியை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அது வந்து ஒரு பயத்தின் காரணமாக, பதட்டத்தின் காரணமாக BJP வெற்றி பெறாது தோல்வியடைந்து விடும் அப்படிங்கிற கவலையின் காரணமாகத்தான் இந்த பேச்சு வந்ததா நம்ம சொல்ல முடியும். அவர் இந்த பேச்சுல என்ன சொன்னாரு? முக்கியமா 2-3 அம்சங்கள். ஒண்ணு வந்து, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்த தேசத்தினுடைய வளங்கள் பகிர்ந்தளிக்கப்படும். அப்படி பகிர்ந்தளிக்கும் போது இஸ்லாமிய சமூகத்துக்கு முன்னுரிமை என்பது வழங்கப்படும், அல்லது முதல் பங்கு என்பது இஸ்லாமிய சமூகத்துக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா கொடுக்கப்படும். எதுல இருந்துன்னா நாட்டின் வளங்கள் அப்படிங்கிற முறையில கடுமையாக அவர் பண்ணார் பிரச்சாரம். அதுல வந்து முஸ்லிம்கள்ங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தல. அதுக்கு பதிலா வந்து ஊடுருவல்காரர்கள், நிறைய பிள்ளை பெற்றுக் கொள்பவர்கள் அப்படிங்கிற முறையில இழிவுபடுத்தக்கூடிய விதத்துலதான் பேசினாரு. இது அவர் பேசும்போது முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் சொன்னதாக சில விஷயங்கள் அவர் பேசினாரு. ஆனா நம்ம ஆவணங்களை எல்லாம் பார்க்கும்போது அவர் மன்மோகன் சிங் அப்படி பேசல. அவர் வேற கான்டெக்ஸ்ட்ல வேற விஷயங்கள் பேசினாரு. அதிலிருந்து சில பகுதிகளை எடுத்து வைத்துக் கொண்டு தவறான மேற்கோள்களை காட்டி தான் Modi அவர்கள் இந்த விஷயங்களை பேசியிருக்காரு. அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமாக்ரசி ஏப்ரல் 22, 28 வாரத்துக்கான தலையங்கம். தலையங்கத்தினுடைய தலைப்புங்கிறது வெறுப்பையும் மதவெறியையும் உமிழ்வது. இது வந்து பிரதமர் Modi அவர்கள் சமீபத்துல பேசியிருக்கக்கூடிய பேச்சு, தேர்தல் பரப்புரையின் போது அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், அதுல பொதிந்திருக்கக்கூடிய ஆபத்தான உள்ளடக்கம், அது ஏற்படுத்தக்கூடிய மோசமான விளைவுகள், இதை பத்தி தான் தலையங்கம் பேசுது. குறிப்பாக ஏப்ரல் 21ஆம் தேதி பிரதமர் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷம் தோய்ந்த பேச்சு, அதுதான் வந்து இதனுடைய சாராம்சம். ரொம்ப குறிப்பா நம்ம சொல்லணும் அப்படின்னாக்க, மக்களவை தேர்தலோட முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிந்து ஓரிரு தினங்கள் கழித்து அடுத்த கட்ட பரப்புரைக்கு அவர் சென்றபோது அவர் இந்த விஷயங்களை பேசியிருக்கிறார். அந்த பேச்சுல அவர் பயன்படுத்திய வார்த்தைகள், அதுல வந்து விழுந்திருக்கக்கூடிய மதவெறி, குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக, அதே போல இஸ்லாமிய சமூகத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு அவர் சில கட்சிகளையும் மென்ஷன் பண்ணி எல்லாத்தையும் வந்து சகட்டு மேனிக்கு ரொம்ப கடுமையாக பேசியிருக்கிறார். இந்த பேச்சு வந்து நமக்கு எதை நினைவுபடுத்துதுன்னு சொன்னா, 2002 Modi அவர்கள் குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது அங்க வந்து இஸ்லாமிய சமூகத்தின் மீது தொடுக்கப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல். அப்ப வந்து அந்த சமூகத்தை எதிர்நிலையில் வைத்து எதிரியாக பாவித்து எந்த அளவுக்கு விஷம் தோய்ந்த வார்த்தைகளை பேசினாரோ அந்த காலகட்டம் தான் இந்த பேச்சின் போது நமக்கு நினைவுக்கு வருகிறது. அப்ப 2002 பேசின இந்த பாணி, இத வந்து தேர்தல்ல 7 கட்ட தேர்தல் முதல் கட்டம் முடிந்த உடனே இவ்வளோ சீக்கிரமாக அந்த பாணியை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அது வந்து ஒரு பயத்தின் காரணமாக, பதட்டத்தின் காரணமாக BJP வெற்றி பெறாது தோல்வியடைந்து விடும் அப்படிங்கிற கவலையின் காரணமாகத்தான் இந்த பேச்சு வந்ததா நம்ம சொல்ல முடியும். உதாரணமாக ஏப்ரல் 19 முதல் கட்ட வாக்குப்பதிவு, அதுல வந்து 102 தொகுதிகள், இந்தியா முழுக்க 102 தொகுதிகள் அன்னைக்கு வாக்குப்பதிவுக்கு சென்றது. அதுல 40 நமக்கு தெரியும், தமிழகம், புதுச்சேரி. 40ல அநேகமா ஒண்ணு கூட BJP க்கு கிடைக்காது. இது தவிர இந்த 40 போக மீதி இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு பார்த்தா ராஜஸ்தான்ல ஒரு 12, உத்தரப்பிரதேசத்துல 8, மத்திய பிரதேசத்துல 6, உத்தராகண்ட், மகாராஷ்டிரா, அஸ்ஸாம் இதுல வந்து தலா 5, பீகார்ல 4, மேற்கு வங்கத்துல 3, வடகிழக்கு மாநிலங்கள்ல ஒரு 6, சத்தீஸ்கர்ல 1, ஜம்மு காஷ்மீர்ல 1. கடந்த மக்களவை தேர்தலின் போது மேல சொன்ன பல மாநிலங்கள்ல BJP வந்து மிகப்பெரிய அளவு வெற்றி அடைந்தது. ஆனா இப்போ பார்க்கும்போது ஒரு ட்ரெண்ட் என்ன முன்னுக்கு வருகிறது அப்படின்னு சொன்னா, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், பீகார், குறிப்பாக இந்த 4 மாநிலங்கள்ல BJP யினுடைய எதிர்பார்ப்பு அளவுக்கு வராது, ரொம்ப ரொம்ப பின்னால மிக குறைவாகத்தான் அவர்களுக்கு சீட்டுக்கள் கிடைக்கும்ங்கிற நிலைமை இருக்கு. அப்போ தேர்தலின் முதல் கட்டத்துல இதுதான் ட்ரெண்டுன்னு சொன்னா, இதர கட்டங்களுக்கு இதே ட்ரெண்ட் வந்து தொடர்ந்தது என்று சொன்னால் மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கிற BJP யின் கனவு கனவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கு. இதுல வந்து கடந்த 10 ஆண்டுகளாக பிரதமர் Modi அவர்களுடைய ஆட்சி, அது உருவாக்கி இருக்கக்கூடிய கொடுமைகள், அதனால ஒட்டுமொத்தமாக எல்லா பகுதி மக்கள் மத்தியிலிருந்தும் ஒரு கடுமையான அதிருப்திங்கிறது இருக்கு. இப்போ பொதுவாக அதிருப்திக்கு காரணமாக இந்த அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை, இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் இருக்கு அப்படின்னு வந்து ஜனங்க கவனிச்சிடக்கூடாது. அதிலிருந்து அவர்களை திசை திருப்புகிற நோக்கமும் இதுக்கு பின்னால இருக்கு. வழக்கமாகவே மதவெறி அப்படிங்கிறது இவங்க பேச்சுக்கள்ல எல்லாம் இருக்கும், முஸ்லீம் எதிர்ப்புங்கிறது இவங்க பேச்சுக்கள்ல எல்லாம் இருக்கும். ஆனா இந்த முறை வந்து அந்த மதவெறி விஷம் என்பது இன்னும் கூடுதலாக இன்னும் அதிக டோஸ்ல வந்தது இந்த பேச்சுல அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அவர் இந்த பேச்சுல என்ன சொன்னாரு? முக்கியமா 2-3 அம்சங்கள். ஒண்ணு வந்து, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்த தேசத்தினுடைய வளங்கள் பகிர்ந்தளிக்கப்படும். அப்படி பகிர்ந்தளிக்கும் போது இஸ்லாமிய சமூகத்துக்கு முன்னுரிமை என்பது வழங்கப்படும், அல்லது முதல் பங்கு என்பது இஸ்லாமிய சமூகத்துக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா கொடுக்கப்படும். எதுல இருந்துன்னா நாட்டின் வளங்கள் அப்படிங்கிற முறையில கடுமையாக அவர் பண்ணார் பிரச்சாரம். அதுல வந்து முஸ்லிம்கள்ங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தல. அதுக்கு பதிலா வந்து ஊடுருவல்காரர்கள், நிறைய பிள்ளை பெற்றுக் கொள்பவர்கள் அப்படிங்கிற முறையில இழிவுபடுத்தக்கூடிய விதத்துலதான் பேசினாரு. இது அவர் பேசும்போது முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் சொன்னதாக சில விஷயங்கள் அவர் பேசினாரு. ஆனா நம்ம ஆவணங்களை எல்லாம் பார்க்கும்போது அவர் மன்மோகன் சிங் அப்படி பேசல. அவர் வேற கான்டெக்ஸ்ட்ல வேற விஷயங்கள் பேசினாரு. அதிலிருந்து சில பகுதிகளை எடுத்து வைத்து கொண்டு தவறான மேற்கோள்களை காட்டி தான் Modi அவர்கள் இந்த விஷயங்களை பேசியிருக்காரு. இதை விட பயங்கரமா என்ன பேசியிருக்காருன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா செல்வத்தை மறுபங்கீடு செய்வதுங்கிற பேர்ல ஏழை எளிய மக்கள் வீட்டுல இருக்கிற பொருளை எல்லாம் பறிச்சுக்கும், குறிப்பாக இந்து பெண்களுடைய தாலியில இருக்கக்கூடிய அந்த தங்கம் அதை கூட பறிச்சு வந்து முஸ்லிம் சமூகத்துக்கு கொடுத்துடும் அப்படிங்கிற முறையில பொய்யான பல தகவல்களை சொன்னார். இது வந்து பொதுவாக தாலிங்கிறது புனிதமாக சமூகத்துல மதிக்கப்படுகிற விஷயம். இது வந்து இப்போ பெண்ணிய அல்லது முற்போக்கு இயக்கங்களுக்கு இதுல பெருசா ஒன்றும் நம்பிக்கை இல்லைன்னா கூட பொதுவாக சமூகத்துல இது வந்து ஒரு விழுமியமாக இருக்கு. அதனால என்ன எதிர்பார்த்து இதை வந்து அவர் சொன்னாருன்னா, இந்து பெண்கள் மத்தியில ஒரு கோபமும் ஒரு ஆத்திரமும் பொங்கி எழ வேண்டும், காங்கிரசுக்கு எதிராக அது வெளிவர வேண்டும்ங்கிற நோக்கத்தோட தான் அவர் வந்து இந்த மாதிரியான பேச்சுக்களை பேசியிருக்காரு. இது வந்து ராஜஸ்தான்ல அவர் பேசின விஷயம். அதே ராஜஸ்தான்ல இன்னொரு நாள் பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இடஒதுக்கீடு சம்பந்தமாக அவர் மென்ஷன் பண்ணி பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டு வாய்ப்புகளை கூட காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பறித்து அதை வந்து இஸ்லாமிய சமூகத்துக்கு கொடுத்து விடும்னு சொன்னாரு. அப்ப என்னன்னா, ஏழைகள், சுரண்டப்படுபவர்கள், எல்லா கஷ்டங்களையும் அனுபவிப்பவர்கள், அவர்கள ஒரு பகுதியை இன்னொரு பகுதிக்கு எதிராக நிறுத்துகிற மிக மோசமான அரசியல் உள்ளடக்கம் தான் Modi அவர்களுடைய பேச்சுல இருந்திருக்கு. இப்ப BJP மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னா எந்த மாநிலங்கள் மேல அதை நம்பிக்கை வச்சிருக்கோம்னா, ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் மேலதான் நம்பிக்கை வச்சிருக்கோம். குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம். அப்ப இந்த மாதிரியான மாநிலங்கள்ல இப்படியான வெறுப்பு பேச்சுக்கள், மதவெறி கலந்த பேச்சுக்களை பேசினாதான் இந்து வாக்குகளை உறுதிப்படுத்த முடியும், கன்சாலிடேட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு அரசியல் உத்தி காரணமாக, மதவெறி அவர்களுடைய சித்தாந்தத்தின் ஒரு பகுதி என்பதன் காரணமாக இந்த மாதிரியான பேச்சுக்களை வாய்க்கு வந்தபடி Modi அவர்கள் பேசியிருக்கிறார். இதே டோன்ல தான் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த அரசமைப்பு சட்டம் நீடிக்காது, அதற்கு பதிலாக ஷரியத் சட்டம் அமலுக்கு வரும் அப்படிங்கிற முறையில அவர் பங்குக்கு அவரு பேசியிருக்கிறார். பிரதமர் Modi அவர்களுடைய இந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்து சமூக ஊடகங்கள்ல பல இடங்கள்ல வந்து கடுமையான எதிர்ப்பையும் விமர்சனத்தையும் சந்தித்தாலும் கூட, இந்த மதவெறி அரசியலுக்கு ஆமாம் போடுபவர்கள் ஒரு பகுதி இருக்காங்க. BJP யினுடைய கோர் சப்போர்ட்டர்ஸ், வலுவான ஆதரவாளர்கள். அவங்களுக்கு வந்து Modi அவர்களுடைய இந்த பேச்சுல மிகப்பெரிய மகிழ்ச்சி. அவங்களுடைய தேர்தல் பரப்புரை வந்து இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. அப்பதான் அவர்களுடைய தோல்வியுற்ற கொள்கைகள் மீது மக்களுடைய அதிருப்திங்கிறது வந்து நிலைநிறுத்தப்படாது, அது திசை திருப்பப்படும். அதனால இப்படி பேசுவதுதான் சரி அப்படின்னு சொல்லுபவர்களும் இதுல இருந்தாங்க. அதே போல கார்ப்பரேட் துறை, அது வந்து உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் இருக்கக்கூடிய இந்தியர்கள், கார்ப்பரேட் ஆதரவாளர்கள், அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்ன செல்வத்தை மறுபங்கீடு செய்வது அப்படிங்கிற விஷயம் வந்து நிச்சயமாக கார்ப்பரேட்டுகளுக்கு, பெருமுதலாளிகளுக்கு ஆகாத விஷயம். அவங்க கையில குவிந்து கிடக்கிற செல்வம் அவங்க கையில தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்ப வந்து BJP மிக தெளிவாக காங்கிரஸ் இப்படி சொன்னதுங்கிறத எதிர்க்கிறார்கள்னு சொன்னா என்ன அர்த்தம்? செல்வம் அவரவர் கையில இப்ப எப்படி இருக்கோ அப்படித்தான் இருக்கும், அது மறுபங்கீடு செய்யப்படாது, வலுவாக இருப்பவர்கள் கையிலிருந்து அது பறிக்கப்படாது அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை BJP முன்வைக்கிறதுங்கிற முறையில Modi பேசிய பேச்சுக்கள்ங்கிறது அவங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகத்தான் இருந்தது. குறிப்பாக வந்து செல்வம் மறுபங்கீடு செய்யப்படாது, அதே போல பணக்காரர்கள் மேல அதிக வரி, இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் மாதிரியான விஷயங்கள் போடப்படாது, சமத்துவமின்மையை குறைக்க அல்லது வறுமையை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படாதுங்கிறது தான் காங்கிரஸ் மீதான BJP விமர்சனத்துல இருக்கக்கூடிய உள்ளடக்கம். அதனால அது இயல்பாவே வந்து கார்ப்பரேட் துறைக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாகத்தான் இருந்தது. அதனால அந்த பகுதியினரும் Modi யினுடைய இந்த மாதிரியான உரைகளை பாராட்டினாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதே போல இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய வேற சில கட்சிகள், நாட்டை பற்றி அக்கறையுள்ள குடிமக்கள் அமைப்புகள், இவங்க பல பேர் வந்து தேர்தல் கமிஷன் கிட்ட பிரதமர் Modi அவர்களுடைய இந்த பேச்சு அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, அதே போல இருக்கக்கூடிய பல சட்டங்களுக்கு எதிரானது. அதாவது இந்திய குடிமக்கள்ல ஒரு பகுதியை இன்னொரு பகுதிக்கு எதிராக வெறுப்பை தூண்டி விடுகிற, விரோதத்தை தூண்டி விடுகிற விதத்துல பேசியது. அதே போல தேர்தல் நடத்தை விதிகள் அமல்ல இருக்கு, அந்த நடத்தை விதிகளுக்கு முரண்பட்டதாக இருக்கு அப்படின்னு பல காரணங்களை சொல்லி தேர்தல் கமிஷன் கிட்ட இவங்க எல்லாருமே புகார் கொடுத்தாங்க. தேர்தல் கமிஷனுடைய முதல் கட்ட ரியாக்ஷன் எப்படி இருந்தது அப்படின்னா, கருத்து எதுவும் இல்லை, நோ கமெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் கொஞ்சம் கழிச்சு ஒரு அறிக்கை என்ன வெளியிட்டாங்கன்னு சொன்னா, நாங்க வந்திருக்கக்கூடிய புகார்களை ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆய்வு செய்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த தலையங்கம் எழுதுனதுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னா, Modi யினுடைய பெயரை கூட குறிப்பிடாமல் BJP க்கு ஒரு கடிதம் ஒன்றை தேர்தல் ஆணையம் அனுப்பிச்சிருக்கு. அதுல வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதே போல CPIM ML, Congress இவங்கெல்லாம் கொடுத்திருக்கக்கூடிய புகார்களின் அடிப்படையில நாங்க வந்து இந்த கடிதத்தை உங்களுக்கு அனுப்புறோம் அப்படின்னு Modi யினுடைய பெயரை கூட குறிப்பிடாமல், Modi க்கு கடிதம் அனுப்பாமல், Modi சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிக்கு பொதுவான ஒரு கடிதத்தை EC அனுப்பிச்சிருக்கு. இதுதான் அதிகபட்சமாக அவர்கள் செய்திருக்கக்கூடிய விஷயம்ங்கிறத பாக்குறோம். இப்ப தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம என்ன கவனப்படுத்த வேண்டியிருக்குன்னா, பல லட்சக்கணக்கான இந்திய மக்கள் இதை கவனித்து கொண்டு இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் இந்த புகாரை எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போகுது, கையாள போகிறது? தேர்தல் ஆணையத்திற்கு வந்து அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில சில பொறுப்புகள் வரையறுக்கப்பட்டிருக்கு. சுதந்திரமாக தேர்தல் நடத்தப்படணும், இப்படியான வெறுப்பு பேச்சுக்கள் அனுமதிக்கப்படக்கூடாதுங்கிறதெல்லாம் அவர்களுடைய கடமையில ஒன்னா இருக்கு. அப்ப அது சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய புகார்களை அவங்க எப்படி கையாளுகிறார்கள் அப்படின்னு பல லட்சக்கணக்கான பேர் இந்தியாவுல பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்ங்கிறத தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. அந்த அரசமைப்பு சட்ட அடிப்படையில இருக்கக்கூடிய கடமைகளை அவர்கள் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் தேர்தல் ஜனநாயகம், இந்திய ஜனநாயகம் இன்னும் பலவீனப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கு. இப்ப தேர்தல் ஆணையம்ங்கிறது Modi யினுடைய அல்லது BJP கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்குள் போய்விட்டதுங்கிற விமர்சனங்கள் வலுப்படக்கூடிய பின்னணியில இந்த புகாரை அவர்கள் எப்படி கையாளுகிறார்கள்ங்கிறத பொறுத்துதான் நிறைய கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடுச்சா இல்ல சுயேட்சையாக தேர்தல் ஆணையம் செயல்பட இன்னும் வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்ப நமக்கு முன்னால இருக்கிற கேள்வி என்னன்னா, எதை எதிர்பார்த்து Modi இந்த விஷம் தோய்ந்த மதவெறி பேச்சுக்களை பேசினார்களோ அது ஒருவேளை உண்மையாகவே நடந்துருமா? முதல் கட்டத்துல தோல்வி அப்படிங்கிற நிலைமையிலிருந்து இப்படிப்பட்ட பேச்சுக்களின் மூலமாக அவரும் அவருடைய கட்சியும் அடுத்தடுத்த கட்டங்கள்ல மீண்டு வந்து விடுவார்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வருது. ஆனா இதுவரைக்கும் நடந்திருக்கக்கூடிய எல்லா சர்வேலையும் பார்த்தா சாதாரண மக்கள் உட்பட தேர்தல்ல எது பிரச்சனையாக வரும்னு கேட்டா மதவெறி, ராமர் கோயில், இந்த மாதிரி யாருமே சொல்லலை. எல்லாரும் என்ன சொல்றாங்க, வேலையின்மை, வறுமை, ஊழல், இதுதான் வந்து தேர்தல் பிரச்சனைகள்ங்கிற முறையில பேசுறாங்க. அப்ப அது உண்மையாக இருக்கிற பட்சத்துல Modi அவர்களுடைய இந்த முயற்சியும் எதிர்பார்ப்பும் வீணாகத்தான் போகும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருந்தாலும், ஒரு பிரதமர் அளவுக்கு இருப்பவரே இவ்வளவு மோசமாக சட்டத்தை மீறி, விதிகளை மீறி, விதிகளுக்கு புறம்பாக பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்க தகுந்த விஷயம் அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய சாராம்சம்.